வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய ராமசாமி, this is Ramasamy. இது வந்து சொல்லு
அஸ்வத்
ஃப்ரம் கோயம்புத்தூர். இப்போ குட்டீஸ் கதையில் இன்றைக்கி தெனாலிராமன் ஒரு கதை, சின்ன குட்டி கதை. தெனாலிராமன் வந்து ஒரு அது வந்து கிருஷ்ணதேவராயர் சபையில் ஒரு முக்கியமான ஆலோசகராக இருந்தார், மந்திரி மாதிரி இருந்தார். அப்படி இருக்கும்போது ராஜா என்ன பண்ணினாரா, ஒரு ட்ரிப்பு எல்லாருக்கும் வந்து நம்ம மக்களோட எல்லாரோட இதுவும் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறா, ஒரு நூறு பேருக்கு என்ன பண்ணணும், ஆளுக்கு ஒரு குதிரை ஒன்று வாங்கி கொடுத்து குதிரையை வளர்க்க சொல்லுவோம் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்
ஒரு நூறு பேரை கூப்பிட்டு அதில் தெனாலிராமன் எனக்கு ஒன்று கொடுங்க ராஜான்னு கேட்டு வாங்கிட்டான். குதிரை கொடுத்தா குதிரைக்கு என்ன பண்ணணும், ஆகாரம் கொடுக்கணுமோனோ, கொள்ளு புல் அது என்னென்ன சாப்பிட்றதோ ப புண்ணாக்கு, அதுக்கு என்னென்ன ஆகாரம் உண்டோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆகாரம்லாம் கொடுக்கணும் குதிரைக்கு. ஓகேயா? என்ன கொடுக்கணும்? கொள்ளு, அது கொள்ளு சொல்லு, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற.
அப்புறம்
கொள்ளு புல் ஆகாரங்கள் ம் எல்லாம் கொடுக்கணும்.
பொண்ணு சாரி சாரி
அதனால அதுக்கு என்ன பண்ணுவான், நிறையா அதுக்கு எல்லாருக்கும் அதுக்கு செலவுக்காக ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா, ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா செலவு பண்ணி நூறு நாளில் குதிரையை நல்லா வளர்க்கணும். கொழு கொழுன்னு யார் நல்லா வீரமான குதிரையாக வளர்க்குறாளோ அவளுக்கு ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி, வீரமான குதிரையாக இருக்கணும் அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கி போகிறார். நூறு பேரில் தெனாலிராமன் ராஜா எனக்கு ஒன்று கொடுங்க நானும் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் கொண்டு போய் வளர்க்குறா. அவளும் நிறைய தீனியெல்லாம் போட்டு நல்லா ராஜாட்ட ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்ட்டு வளர்க்குறா. அப்படியே இப்படி இருக்கும்போது ஒரு நூறு நாள் ஆக போகிறது எல்லாம் இருக்குது. தெனாலிராமன் என்ன பண்ணுறான், அவனுக்கு கொடுத்த பணத்தை செலவுக்கு இதுக்காக கொடுப்பாங்க, குதிரைக்காக, குதிரையை வளர்க்க. அவன் என்ன பண்ணிடுறான், வாங்கி வாங்கி எல்லா பணத்தையும் வீட்டுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் சாமான் வாங்கி கொடுத்துட்டு, தின்பண்டம் அது இது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, நீ கதையை பார்க்கல, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு செலவழிச்சுடுறான். குதிரைக்கு போகிறதே இல்லை. ரெண்டே ரெண்டு புல்லை கொண்டு காமிச்சா வடுக்குன்னு அது வாங்கி கடிச்சு தின்னுடும், அவ்வளோதான். அது பசியாக கிடக்கும் குதிரை. ஆனால் ரொம்ப கோபத்தில் இருக்கும், ஏன்னா அதுக்கு சரியாக ஆகாரமே போடலையே. மற்றவாள்லாம் என்ன பண்ணுறா, கொழு கொழுன்னு
வளர்க்கலாம்.
எல்லாரும் கொழு கொழுன்னு வளர்க்குறா. தெனாலிராமன் போடாமையே வச்சுருந்துருக்கான். என்னடா அது, அவள் வீட்டில் தான் பயப்படுறா, என்னடா இது ஒன்றுமே போடாமல் எல்லா பணத்தையும் செலவழிக்கிறாரு, ராஜா வந்து பார்த்தா ஏதாவது சொல்ல போகிறார், இவர் இப்படி பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருக்கான். அந்த குறிப்பிட்ட நூறு நாள் ஆயிடுச்சு, எல்லா பணத்தையும் இவன் செலவழித்து ஆற்றுக்கு வீட்டுக்கு எல்லாத்தையும் செலவழிச்சுட்டானான். அது குதிரை ரொம்ப கோபமாக ஒரு ரூமில் போட்டு பூட்டியிருந்தானா, ஒரு பறை மாரி கட்டி அது வழியாக தான் புல் கொடுக்கணும், வடுக்குன்னு ரெண்டு கடிச்சு இழுத்து விடுமா. அப்படியே இருக்கும்போது ஒவ்வொரு வீடாக குதிரையை பார்த்துன்னு வர்றார் ராஜா. யார் குதிரை ஸ்ட்ரென்த்தாக வச்சுருக்காங்க, நல்லா வளர்த்துருக்கா, நல்லா பொல்லாத்தனத்தோட சூட்டிக்காக இருக்குது குதிரை அப்படின்னு பார்த்துட்டு வந்தால் ஒவ்வொரு வீடாக பார்த்துட்டு வந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு எல்லோரும் நல்லா தீனிலாம் கொடுத்து நல்லா கொழு கொழுன்னு வளர்த்து வச்சுருந்தாங்களாம். குதிரையை பார்த்துட்டு அந்த கொட்டாயிலேருந்து இப்போ தெனாலிராமன் வீட்டுக்கு வந்தான் ஒரு நாற்பதாவது ஆள். நாற்பதாவது வீடு அவங்க வீடு உள்ளே போய் பார்க்கும்போது குதிரை எங்கே அப்படின்னு கேட்குறாரு ராஜா. அந்த ரூமில் இருக்குது ராஜா, ரொம்ப பொல்லாத்தனமாக இருக்குது குதிரை. அப்படியா, பொல்லாத்தனமாக இருக்கா? என்ன பண்ணுறது பொல்லாத்தனம்னா, நீ தீனியெல்லாம் ஒழுங்காக போட்டீங்கன்னா. நான் எல்லா தீனியும் போட்டேன் ராஜா, கொண்டு போய் குடு காமிக்கிறதுக்குள்ளேயும் அப்படியே வடுக்குன்னு நம்மளை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துடுறது ராஜா, அவ்வளோ நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, பொல்லாத்தனமாக இருக்குது அப்படிங்கிறான். அப்படியா, அப்படி எங்கே இருக்குது காமி அப்படின்னு ஒரு பறை மாரி வச்சுருப்பான், அதுக்கு தீனி கொடுக்கறதுக்கு. அதான் ஒரு புல்லு ரெண்டு தானே கொடுப்பான், அதுக்கு தான் இருக்குது. ராஜா அப்படி போய் பார்த்தாராம். பார்த்தோன்னா ராஜா தாடி இப்படி நீட்டுன்னு இருந்ததா, வடுக்குன்னு போய்ட்டு ராஜா தாடியை பிடிச்சி பிச்சு விட்டான். அதுக்குன்னு கடிக்க வந்துவிட்டான். எப்போதும் ரெண்டு புல்லு போடுவானோ அதே ஞாபகத்தில் கடிக்க வந்துவிட்டான். கடித்து இழுத்துட்டான். பயந்துட்டு ராஜா இருந்தாலும் ஓடி வந்தானா, நான் இவ்வளோ குதிரை நாற்பது குதிரை பார்த்துருக்கேன், உன் குதிரை மாரி இவ்வளோ பொல்லாத்தனமாக நான் பார்த்ததில்லை, நல்லா நல்லா வளர்த்துருக்கிய நீ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மற்ற குதிரையெல்லாம் பார்த்துட்டு தெனாலிராமன் குதிரை தான் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னான். வெளியில் அதுக்கு ஒரு ப்ரைஸை கொடுத்துட்றான். அந்த குதிரையை வெளியில் அழைச்சின்னு வந்தால் அது ஒல்லியாக இருக்குது, ஆகாரமே போடல. அப்படி தெனாலிராமன் காமெடிக்காக இப்படியெல்லாம் அரச வேலை வெளியில் ஏமாற்றி விகடகவியாக இருப்பான் அவன், விகடகவி. அதனால் இப்படி வளர்த்தானான். எல்லோரும் பார்த்தா என்னடா இப்படி இருக்குது குதிரை, இதுக்கு போய் ப்ரைஸ் வாங்கிட்டானே, அவன் திறமையான ஆள் இது தெனாலிராமன்னு சொல்லியிருந்தானாம். ஓகேயா, ரைட்டா? இதான் தெனாலிராமன்.
ரைட்.
என்ன கதை இது? தெனாலிராமன்
அவனு குதிரையு.
ஆ குதிரை வளர்த்த கதையும். ஆ ரைட், குதிரையும். ஓகே, thank you. இது நல்லா இருக்கா? இது ஏதோ நாங்கள் முன்ன ரெகுலராக சொ வாய் வழிமுறையாக சொல்லிட்டு வர கதை. என் பேரன் அஸ்வத் வச்சுன்னு சொன்னேன், நன்னா இருக்கான்னு சொல்லுங்க. மறுபடியும் தொடர்ந்து அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். Ramasamy from Coimbatore.
Ashwath from Coimbatore.
Thank you சொல்லுங்க. Thank you, see see you.
Thank you. Bye. See you.
Right, பார்ப்போம்.